நண்பர்களே, விஜய் என்கிற ஒரு தற்குறி, தருதலை என்று கூட சொல்லலாம். இது இன்றைக்கு ஒரு அரசியல் கட்சியை துவக்கி வைத்துக் கொண்டு விளையாட்டு விளையாடி கொண்டிருக்கிறது. அதனுடைய விளையாட்டில் அதற்கு எந்த அறிவும் இல்லை என்பது தமிழக மக்களுக்கு நன்கு புரிந்துவிருக்கிறது. ஆம், இவர்கள் முட்டாள்கள் என்று மக்களை நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இல்லையடா, நாங்கள் முட்டாள் இல்லை என்று மக்கள் இந்த அயோக்கியர்களை செருப்பால் அடித்து விரட்டும் காலம் வெகு விரைவில் வருகிறது. ஆம், இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கித்தான் இவர்களின் பேராசை தேரை ஓட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த தவெக என்கின்ற தருதலை வெட்டி முண்டங்கள் நிச்சயமாக வீழ்த்தப்படுவது உறுதி என்பதை நாம் அறிவோம். நீங்களும் அறிவீர்கள். இவர்களுக்கு அரசியல் ஞானம், அறிவு ஏதுமில்லை என்பது மட்டுமல்ல, இவர்கள் இந்த தமிழ்நாட்டிற்கு இதுவரை செய்து கிழித்தது என்ன என்று கேட்டீர்களானால் கைவிரித்து காட்டுவதைத் தவிர வேறு வழியே இல்லை. ஆம், ஒரு துரும்பையும் கிள்ளி போடாத இந்த தருதலை தமிழகத்தினுடைய மாபெரும் போராட்டமாக விளங்கி கொண்டிருக்கின்ற மொழி போராட்டத்தை கேலி செய்திருக்கிறது. இந்த தருதலைக்கு எந்த அறிவும் இல்லை என்பது இதன் மூலமாக வெளிவருகிறது. மொழிப்பற்றும் இல்லை, நாட்டுப்பற்றும் இல்லை, திரிஷா பட்டு மட்டும்தான் இருக்கிறது. ஆம், திரிஷாவுக்காக தனி விமானத்தில் எங்கும் சுற்றி கொண்டிருக்கின்ற இந்த தருதலை இது இன்றைக்கு அரசியல் பேசுகிறேன் என்ற பெயரில் அங்கே நடத்திய அந்த மாநாடு, அந்த கூட்டம், ரசிகர்கள் கூட்டம், அதை கூட ஒழுங்காக நடத்த தெரியாமல் பத்திரிகையாளரை தாக்கி இருக்கிறார்கள். தன்னுடைய ரசிகர்களே உள்ளே விடாமல் அராஜகம் நடந்திருக்கிறது. இப்படிப்பட்டவன் தான் இந்த தமிழ்நாட்டிற்கு வந்து செய்தி கிழிக்கப் போகிறேன் என்று தம்பட்டம் அடித்துக் கொண்டிருக்கிறான். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருப்பது தமிழ்நாட்டின் தலையெழுத்தாக மாறியிருக்கிறது. ஆம், இதில் mgr கனவு வேறு இந்த தருதலைக்கு. அவர் எவ்வளவு பெரிய போராட்டங்களை முன்னெடுத்தார். அவருடைய வாழ்க்கையே போராட்டமாக இருந்ததே. மக்களை அன்றாடம் சந்தித்த அவர் எங்கே? நீ ஏசி அறையில் அமர்ந்து கொண்டு ட்விட்டரில் அரசியல் நடத்தி கொண்டிருக்கின்ற நீ எங்கே? உனக்கும் மக்களுக்குமான தூரம் எவ்வளவு பெரிய இடைவெளி என்பதை நீ நடத்துகின்ற கூட்டத்திலேயே தெரிகிறது. கட்சி ஆரம்பித்த போது ஒரு கூட்டம், ஒரு வருடத்திற்கு பிறகு இன்னொரு கூட்டம். இதுதான் உன்னுடைய வரலாறு. இதற்கு நடுவிலே காணாமல் போய்விடுவாய். ஆனால் உனக்கு மக்கள் வாக்களிக்க வேண்டும், நீ வந்து அமர்ந்து விடலாம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறாய். அவ்வளவு இடித்த வாயர்களா தமிழர்கள்? ஏண்டா அவ்வளவு இடித்த வாயர்கள் என்றாய் எண்ணிக்கொண்டிருக்கிறாய் மக்களை? உன்னுடைய போராட்ட குணம் எங்கேயாவது வெளிப்பட்டிருக்கிறதா? போர்க்குணம், இந்தி எதிர்ப்பு குறித்து உன்னுடைய கருத்து என்ன? ஒன்றுமில்லை. பாஜக குறித்து உன்னுடைய கருத்து என்ன? ஒன்றுமில்லை. தமிழ்நாட்டின் நலனுக்கு வரவேண்டிய நிதியை அவர்கள் நிறுத்தி வைத்திருக்கிறார்களே, அது குறித்து உன்னுடைய கருத்து என்ன? ஒன்றுமில்லை. ஆக பம்மி பதுங்குகிற ஒரு கோழை, எவனோ எழுதி கொடுத்ததை இங்கே வாசித்து விட்டு போகின்ற ஒரு எடுப்பார் கைப்பிள்ளை. உன்னை பற்றி நன்றாக மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள் தம்பி. உன்னுடைய ஜாலங்கள் எல்லாம் சினிமாவோடு வைத்துக்கொள், இங்கே எடுபடாது. உன் பருப்பு இங்கே வேகாது. விரைவில் உனக்கு செருப்படிதான் விழும் என்பதை தமிழக மக்கள் தேர்தலிலே காட்டுவார்கள். அன்றைக்கு புரியும் தமிழ்நாட்டு அரசியல் என்ன என்று. எதற்குமே துரும்பையும் கிள்ளி போடாத நீ நேரடியாக கிரேன் மூலமாக உன்னை தூக்கி சென்ட் ஜார்ஜ் கோட்டையில் அமர்த்தி விடுவார்கள் மக்கள் என்று கருதி கொண்டிருக்கிறாயா? நிச்சயம் நடக்கப் போவதில்லை. மணப்பால் குடித்துக் கொண்டிருக்காதே, போய் திரிஷாவோடு தனி விமானத்தில் எங்கேனும் போகின்ற வழியை பார். மற்றபடி தமிழ்நாட்டு மக்களை சீண்டிக் கொண்டிருக்காதே.